கடந்த ஆண்டு கனடா முழுவதும் 7000 உணவகங்கள் வணிகத்தை இழந்துவிட்டன என்று டல்ஹூசி பல்கலைக்கழகத்தின் புதிய ஆய்வொன்று சுட்டிக்காட்டுகிறது. 2026ஆம் ஆண்டில் மேலும் 4000 உணவகங்கள் மூடப்படலாம் என்றும் அந்த ஆய்வில் கணிக்கப்பட்டுள்ளது. இது ஒன்டாரியோவில் குறிப்பிடத்தக்க அளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அஞ்சப்படுகிறது. உணவக தொழிற்துறையில் அழுத்தங்கள் அதிகரித்து வருகின்றன. விநியோகம், உள்ளீட்டுச் செலவுகள், தொழிலாளர் செலவுகள், தற்காலிக தொழிலாளர் திட்டத்தில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவை பெருந்தாக்கத்தை செலுத்துகின்றன என்று டல்ஹூசி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் ஆராய்ச்சியாளருமான சில்வேன் சால்பாய் கூறியுள்ளார். ஆண்டுக்கு ஆண்டு 20-30% செலவு அதிகரிப்பை உணவக உரிமையாளர்கள் எதிர்கொள்வதாகவும் இது அசாதாரண அதிகரிப்பு என்றும் கூறப்படுகிறது. ஒன்டாரியோவில் பல வணிகங்கள் இன்னமும் கொரோனா பாதிப்பில் இருந்து முழுமையாக மீளவில்லை என்று ஒன்டாரியோ உணவகம், ஹோட்டல் மற்றும் மோட்டல் சங்கம் தெரிவித்திருக்கிறது. ஏனைய மாகாணங்களை விட ஒன்டாரியோ உணவகங்கள் மோசமான பிரச்சினையை எதிர்கொள்கின்றன என்று சங்கம் குறிப்பிடுகிறது. உணவகங்கள் சுற்றுலாவை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவற்றின் இழப்பு நகரத்தின் வீதிகளில் நீடித்த இடைவெளிகளை ஏற்படுத்தக்கூடும் என்று டொரண்டோ வணிக மேம்பாட்டுப் பகுதிகள் சங்கம் கூறுகிறது.